ஹாய்ங்க, இன்னைக்கு சாட்டர்டே. பெருமாள் கொஞ்சம் பொங்கல் செஞ்சு வச்சு சாமி கும்பிடலான்னு நினச்சிட்டு கொஞ்சம் செஞ்சேன். நெய் சொட்ட சொட்ட அருமையான ஒரு பொங்கல் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்துட்டேன். குக்கரில் 2 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேங்க. 2 டம்ளர் பச்சரிசினா நான் வந்துட்டு அரை டம்ளர் மாதிரி பாசி பருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து எடுத்துப்பேன். அதை போட்டுட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வந்துட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு நல்லா வாஷ் பண்ணோம். அப்போ தான் அதில் இருக்க அழுக்கெல்லாம் போகும். இது மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு வாஷ் பண்ணிக்கோங்க 3 டைம்ஸ் மாதிரி. அதுக்கப்புறம் 2.5 டம்ளர் வந்து டோட்டல் இல்லையா, இதுக்கு வந்துட்டு நான் ஒரு 7 டம்ளர் மாதிரி தண்ணி ஊற்றுவேன். அதில் வந்து 7 டம்ளர் பதிலாக 6 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு 7வது டம்ளர் வந்து ஒரு டம்ளர் பால் ஊற்றினோன்னா அந்த பொங்கலோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஒரு ஸ்பூன் நெய் கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுவேன் நான். க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 5 to 6 whistle அளவுக்கு வர்ற அளவுக்கு நம்ம விசில் வச்சு விசில் அடங்கினதை எடுத்துக்கலாம். சாதம் வந்து கொலையிலன்னா கொஞ்சம் மசிச்சுக்கலாம். இதுக்கு வந்துட்டு நான் 2 டம்ளர் வெல்லம் ஆட் பண்ணியிருக்கேங்க. 2 டம்ளர் வெல்லத்தை போட்டாலே வந்து நல்லாவே வந்துட்டு அப்படியே லிக்விட் ஆன மாதிரி ஆகிடும். அண்ட் வெண்ணெய் இருந்துச்சு, அதை காய்ச்சி அந்த நெய்யை யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. அப்புறம் ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் வந்துட்டு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நீங்கள் பாதாம் கூட ஊற வச்சு போட்டுக்கலாம், திராட்சை இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் போட்டுக்கலாங்க. இந்த பொங்கல் வந்துட்டு வெல்லம் போட்டதுக்கப்புறமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிகிட்டே இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவர். நான் எப்பயுமே ஸ்வீட்ஸ்க்காக ஏலக்காய் பொடி வந்து பவுடர் பண்ணி வச்சுருப்பேன். உங்ககிட்ட இல்லைன்னா ஏலக்காய் எடுத்துகிட்டு ஒரு நசுக்கி கூட போடலாம், ஒன்றும் தப்பில்லை. இப்போ முந்திரி வந்துட்டு நெய் நல்லா காஞ்சதும் போடக்கூடாது. நெய் ஊற்றும் போதே போட்டால் தான் வந்து முந்திரி ஃபுல்லாக வந்துட்டு வேகும், ரொம்பவே நல்லாயிருக்கும், கருகவும் கருகாது. ஏன்னா நெய் வந்துட்டு நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னு டக்குன்னு கருகிடும். அதனால் ஸ்டார்டிங்லேயே போட்டோன்னா செவந்த மாதிரி ரொம்பவே நல்லாயிருக்கும். முந்திரி உள்ளேயும் ரொம்ப நல்லா வெந்துக்குங்க. அவ்வளோதான். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வெள்ளை பொங்கல்னு சொல்கிறது இல்லையே, சக்கரை பொங்கல்னு தான் சொல்கிறோம். அதனால் நான் எப்பயுமே அட் லாஸ்ட் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி ஒரு 2 ஸ்பூன் மாதிரி சுகர் ஆட் பண்ணிடுவேன். அது வந்து பொங்கலை கெட்டியாக விடாமல் கொஞ்சம் எந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கோ அந்த கன்சிஸ்டன்சிலேயே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நெய் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல நெய்யாக எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much. Bye.